Arunsharmi சேனலில் வாட்ச் பண்ணுற எல்லாருக்கும் தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அட்வான்ஸாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி வியாழக்கிழமையான இன்றைக்கி முருகருக்கு கிருத்திகை ரொம்ப உகந்த நாள். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி கண்டினியூஸாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாக வருது. ஏன்னா இன்றைக்கி கிருத்திகை, முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நல்லதே நடக்குங்க. அடுத்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, ரொம்ப பெருமாளுக்கு உகந்த நாள். அதுக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம் வருது, சனி மகா பிரதோஷம், ரொ ரொம்ப உகந்த நாள். அதுக்கு அடுத்தது போகி, ஞாயிறு விட்டு திங்கள் செவ்வாய், அதுக்கப்புறம் பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், இப்படி கண்டினியூஸாக நம்ம வீட்டில் வந்து செலப்ரேஷன் தாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து நல்லதே நடக்கணுங்க. முருகருடைய அனுகிரகம் அனைவருக்கும், நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க மட்டும் இல்லை, எல்லாருக்கும் வந்து அவருடைய அனுகிரகம் கிடைக்கணும். எல்லாருடைய வேண்டுதலும் கூடிய சீக்கிரம் சிறப்பாக முடிச்சு கொடுப்பாருங்க முருகப்பெருமான். ஸோ நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.